கோணம்
தைப்பூசத்தை முன்னிட்டு முதலாம் ஆண்டாக நம்ம கருப்புக்குடிப்பட்டியில் இதை வந்து நம்ம ஒரு அன்னதானம் போட்டு இன்னும் வந்துட்டு சீரும் சிறப்புமாக செய்வதற்காக இதை ஊர் மக்கள் மற்றும் இளைஞர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து இன்னும் அந்த உறுதுணையாக இருந்து சில நல்ல விஷயங்களை செய்வதற்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
களத்துவிடு இருநூறு. ராஜா செல்வா கருப்புக்குடி ஆயிரத்தி ஒன்று. ராஜா செல்வா ஆயிரத்தி ஒன்று. மணி ஆசிரியர் கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று.
பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கோண ரமேஷ் காரப்பட்டி ஆயிரத்தி ஒன்று.
இந்த இந்த விஷயத்தை அடுத்த இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் சீரும் சிறப்புமாக செய்வதற்கு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்ற ஊர் மக்கள் சார்பாக, இளைஞர்களின் சார்பாக அனைத்து பேரும் வந்து இன்னும் சீரும் சிறப்புமாக செய்வதற்கு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்படும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மூணு சங்கர் காரப்பட்டி ஐநூறு. ஸ்ரீ வைத்தியநாதன் ஒரு சிப்பம் அரிசி. ரா சுப்பிரமணி காரப்பட்டி ஐநூறு. ராவண ராசு காரப்பட்டி எழுநூத்தி ஒன்று. மானா தேவன் காரப்பட்டி ஐநூத்தி ஒன்று. கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. மானா சக்திவேல் களத்துவீடு ஐநூத்தி ஒன்று. ஆவணா சித்தையா ஆறுமுகம் கருப்புக்குடி. மயில் இ சேவை மையம் ஆயிரம்.
தம்பி யாருக்கு மோரு?
கோடாங்கி குமரப்பன் கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. ஏ கண்ணன் என்று சுதா வேளாண் ஐநூத்தி ஒன்று. ஏ குமார் லதா கருப்புக்குடி எழுநூத்தி ஒன்று. ஏ சின்னராஜ் கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. கே ஆறுமுகம் கருப்புக்குடி நூறு. எஸ் சுப்பிரமணி கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. மு சுப்பிரமணி கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. கே சதீஷ்குமார் கே விக்னேஷ்குமார் ஆயிரத்தி ஒன்று. எஸ் வேலு கருப்புக்குடி நூறு. ஏ நிதிஷ் மணப்பட்டி ஆயிரத்தி ஒன்று. எஸ் செந்தில்குமார் கருப்புக்குடி ஆயிரத்தி ஒன்று. கே சரவணன் கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. பி குமரப்பன் கருப்புக்குடி இருநூத்தி ஒன்று. பி லட்சுமணன் கருப்பையா கருப்புக்குடி இருநூத்தி ஒன்று. எஸ் சிங்காரம் கருப்புக்குடி இருநூத்தி ஒன்று. பழனிசாமி கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. பா பூவதி கருப்புக்குடி ஆயிரத்தி ஒன்று. கோபாலகிருஷ்ணன் சீதா குமரகுருச்சி மேலூர் ஐநூறு. சி சத்யா முறுக்கவட்டி இருநூத்தி ஒன்று. ஒரு சிப்பம் அரிசி. ஆர் பெருமாள் புதுக்கம்மை கருப்புக்குடி ஆயிரத்தி ஒன்று. ஜெயம் பிள்ளையார்குளம் இருநூத்தி ஒன்று. சின்ன சிவமதி மளிகை ஸ்டோர் ஒரு சிப்பம் அரிசி. நன்கொடை வழங்கியவர்கள் பலிக்கண்ண ஊத்துக்குடி நூறு, சித்ரா தூத்துக்குடி நூறு. சோனா வெங்கட்ராமன் புதுக்கம்மை ஆயிரத்தி ஒன்று. மானா நவீன் கருப்புக்குடி இருநூத்தி ஒன்று. செல்வம் காடம்பட்டி இருநூத்தி ஒன்று. வெள்ளையம்மாள் காடம்பட்டி இருநூத்தி ஒன்று. மீனா சின்னக்கண்ணு கருப்புக்குடி கருப்புக்குடி இருநூறு. பூவரசினா ராஜன் கருப்புக்குடி ஒரு சிப்பம் அரிசி. சந்தோஷ்குமார் கருப்புக்குடி ஒரு சிப்பம் அரிசி. முருகன் சார்பட்டி இருநூத்தி ஐம்பது. முத்துசாமி கருப்புக்குடி இருநூத்தி ஐம்பது.
கருப்புக்குடி நூறு. தானா அரிசி ஒரு சிப்பம், வாழைக்காய் ரெண்டு. தானா போன வெள்ளக்கண்ணு இருநூறு. தானாவன அழகு நூறு. மூணா பொன்னுசாமி முன்னூத்தி ஒண்ணு. பி யுவராஜ் கருப்புக்குடி ஐநூறு. அழகு கருதப்படப்பட்டி ஒரு சிப்பம் அரிசி. யானா போன சிந்தை கருப்புக்குடி ஐநூறு. சீனா வள்ளி நூத்தி ஐம்பது. கோவண்ணா போன கோப்பையா இருநூறு. கோவண்ணா போன கோப்பன்வள்ளி ஆயிரத்தி ஒன்று. முத்தையா தெக்கூர் கே சிங்கப்பூர் ஆயிரத்தி ஒன்று. கோணபுரம் வள்ளிக்கட்டு ஆயிரத்தி ஒன்று. கோவண்ணா வேணா கருப்பையா கே சிங்கப்பூர். பூவண்ணா அழகர்சாமி கே சிங்கப்பூர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. ஜனவனா சின்ன கே சிங்கப்பூர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. சீனா சொற்கலிங்கம் கருப்புக்குடி. ஆ சதீஷ் கருப்புக்குடி ரெண்டு சிப்பம் அரிசி. வேடாக்கார ராஜா கருப்புக்குடி ரெண்டு சிப்பம் அரிசி. ஐயாயிரத்தி ஒன்று. ஆர் குமார் சித்தத்துறை ஊத்துக்குளி. பாலமுருகன் வேலுமுருகன் கருதப்பட்டி ரூபாய் ஆயிரம்.
நல்லா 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 அடியா.
பாவண்ணா பாலமுருகன் இருநூறு. செந்தில் கார்த்திக் ஊத்துக்குளி இருநூறு ரெண்டாயிரத்தி ஒன்று.
தைப்பூச திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் அன்னதான விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவை சிறப்பித்து தந்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு வருடமும் தைப்பூச திருநாளில் இன்னும் சீரும் சிறப்புமாக உங்களுடைய பேராதரவுடன் இன்னும் சிறப்பாக நடைபெறுவது நடத்துவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நூத்தி ஒன்று. பிரேம்குமார் ஊத்துக்குளி ஐநூத்தி ஒன்று. கோவனா பழனிசாமி ஊத்துக்குளி இருநூத்தி ஒன்று. வேணா பழனியப்பன் ஊத்துக்குளி ஐநூத்தி ஐந்து. நாராயண ஊத்துக்குளி இருநூறு. பானா மகாலிங்கம் ஐநூத்தி ஒன்று. வேணா அழகு இருநூத்தி ஒன்று. வேணா கருப்புக்குடி முன்னூறு சாப்பாடு. கோவனா தர்மலிங்கம் ஐநூத்தி ஒன்று. ஆயிரத்தி ஒன்று. பானா ஜெயராமன் கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. பானா முத்தையா பொதுமக்கள் ஐநூத்தி ஒன்று. வேணா பாண்டியன் சாணபதி எண்ணூத்தி ஒன்று. செல்வராஜ் ஒரு ஒரு அரிசி ரூபாய் நூறு. ஒரு நாலு பேர் மட்டும் வாங்க, சாப்பாடு அரிசி கொடுத்துருங்க. இந்த சும்மா மூவரசு அழைப்பாங்க ஊத்துக்குழி ஐநூத்தி ஒன்று. கேரளா பெரியப்பன் ஒரு சிப்பம் அரிசி ஐநூறு. ஆனா அழகன் அஜித் கருப்புக்குடி ஆயிரத்தி ஒன்று. காண அண்ணாதுரை கருப்புக்குடி ஐநூறு. பேராபாரா பேராபேரா கரு கருப்பையா முத்துக்குமார் கருப்புக்குடி ஐநூறு. முருகேசன் நிதிஷ் துவரப்பருப்பு பத்து கிலோ. பேரா தேவி முருகேசன் கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. காணாதுரான சின்னையா கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. காணாசிலா கோப சின்னையா ஐநூத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று. எஸ் செல்வம் கருப்புக்குடி இருநூத்தி ஒன்று. அஞ்சு கிலோ புடலங்காய் இருபத்தி அஞ்சு கிலோ ரூபாய் இருநூத்தி ஒன்று. நாம முருகன் நாடம்பட்டி ஐநூத்தி ஒன்று. ஆறுமுகம் கருப்புக்குடி ஐநூத்தி ஒன்று. ராம்.
நம்ம rkflimtech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். பக்கத்திலே இது மாதிரி ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
<laughs> I'm so tired.